கடந்த ஓராண்டாகவே காசாவில இஸ்ரேல் நடத்தி கொண்டிருக்கக்கூடிய தாக்குதல்கள் அதிகமாகி கொண்டிருக்கிறது. 50,000த்திற்கு மேற்பட்டோர் கொல்லப்பட்டிருக்கிறாங்க. ஓராண்டுல காசாவோட பெரும் பகுதி அழிக்கப்பட்டிருக்கிறது. காசாவில நடந்துகிட்டு இருக்கக்கூடிய இரக்கமற்ற படுகொலைகள் உடனடியாக நிறுத்தப்படணும். இதுதான் இந்த கூட்டத்தினுடைய நோக்கமாக அமைந்திருக்கிறது. இதுக்கான முயற்சிகளை இந்திய ஒன்றியத்தை ஆளக்கூடிய பாஜக அரசு வேகமாக மேற்கொள்ள வேண்டும் என்று இந்த கூட்டத்தின் மூலமாக எல்லோர் சார்பிலும் நான் கேட்டுக்கொள்ள கடமைப்பட்டிருக்கிறேன். ஐக்கிய நாடுகள் சபை மற்றும் பன்னாட்டு அமைப்புகளுடன் இணைந்து காசாவில அமைதியை நிலைநாட்டவும் மனிதாபிமான உதவிகளை செய்யவும் இந்திய அரசு முயற்சிக்க வேண்டும் என்று நான் கேட்டுக்கொள்கிறேன். வருகிற 14ஆம் நாள் Tamilnadu சட்டமன்ற கூட்டத்தொடர் நடைபெறவிருக்கிறது. இந்த கூட்டத்தொடரில் காசாவில இஸ்ரேல் நடத்தி கொண்டிருக்கக்கூடிய தாக்குதலை கண்டிச்சும் அங்க உடனடியாக போர் நிறுத்தம் தேவை என்பதை வலியுறுத்தியும் அதுக்கான முயற்சிகளை இந்திய அரசு எடுக்க வேண்டும் என்ற கோரிக்கை வச்சும் சட்டமன்றத்தில் தீர்மானம் கொண்டு வரப்படும். இந்த தீர்மானம் தமிழ்நாட்டு மக்களின் உணர்வுகளை பிரதிபலிப்பதாக இருக்கும். அரசியல் வேறுபாடுகளை கடந்து அனைத்து கட்சியினரும் இந்த தீர்மானத்தை ஆதரிப்பார்கள் என்று நான் முழுமையாக நம்புகிறேன். இந்த ஆர்ப்பாட்ட கூட்டம் மூலமாக காசா மீதான இஸ்ரேல் தாக்குதலுக்கு என்னோட கடுமையான கண்டனத்தை நான் தெரிவித்துக் கொள்கிறேன்.
அடுத்து வந்து சட்டமன்றத்தில் தீர்மானம் நிறைவேற்றுறாங்களாம். நீங்க ஏற்கனவே இங்க உள்ளூர்கள் சொல்றாங்க பாருங்க, கூரை ஏறி கோழி பிடிக்க முடியாதவன் வானம் ஏறி வைகுண்டம் போறேன் நான். இங்க தமிழ்நாட்டுக்குள்ள இருக்க பிரச்சனைக்கே நீங்க போடுற தீர்மானம்லாம் ஒண்ணுமே நடக்கிறது இல்ல. நீட்டுக்கு நாங்க வந்து ஒண்ணு மொத்தம் கையெழுத்து அப்படியே நீட்டிடுவோம் நீங்கல்ல, இது வரைக்கும் ஏதாவது பண்ணிருக்கீங்களா? நீட்டுக்கு தீர்மானம் ஒண்ணு கொண்டு வந்தீங்கல்ல, அது எந்த கடப்புல கிடக்கு? இது மாதிரி நீங்க எடுத்து போட்டிருக்க சட்டமன்றத்துல ஏற்படுத்தின போட்ட தீர்மானத்தை எல்லாத்தையும் எத்தனை எத்தனை கடப்புல கிடக்குன்னு நாங்க எடுத்து கொடுக்கட்டுமா? இது எதுக்குங்க இந்த வேலை உங்களுக்கு? இது எதுக்கு காட்டுது அப்படின்னா இவங்களோட கையாளாகாத தனத்தை காட்டுது. மக்கள் கடுமையான அதிருப்தியில இருக்காங்க, கோவத்துல இருக்காங்க, விரக்தியில இருக்காங்க. அப்போ அவனுக்கிட்ட அந்த கோவத்தை எல்லாத்தையும் என்ன பண்ணணும், வேற யார் மேலேயாவது திருப்பணும், அவங்களை ஏதாவது திசை திருப்பணும். அதுக்கு வேற வழி இல்லாம ஐயோ பாருங்க காசால நடக்குது பிரச்சனையை பாருங்க, போராட்டத்தை பாருங்க அப்படின்னு சொல்லிட்டு முதல்வர் இது பண்றாரு. உக்ரைன்ல போர் நடந்தப்ப இங்க இருந்து பஸ் விட்டார் முதல்வர் அப்படிங்கிற மாதிரி உக்ரைனுக்கே பஸ் விட்டவங்க தானே நீங்க. உங்க ஊபிசுங்களை அனுப்பி விடுங்க காசாவுக்கு, அனுப்பி விட்டு நீங்க தான் தளபதியாச்சே, ஒரு போரை நடத்துங்க, அனுப்புங்க, இங்க இருக்க EPS எல்லாம் கிளப்பி அனுப்பி விட்டு ஸ்பெஷல் பர்மிஷன் Modi ஜி கிட்ட வாங்கி எங்களோட படைகளை நாங்கள் அனுப்புகிறோம், எங்க ஊபிஸ்கள்லாம் அங்க போய் மக்களுக்கு பாதிக்கப்பட்ட மக்களுக்கு ஆதரவா நிப்பாங்க அப்படின்னு அனுப்பி விடுங்க. எதுக்குங்க உங்களுக்கு இந்த வெத்து வாய் ஜோடாலு?